இந்த நாற்றாங்காலில் உள்ள கன்றுகளின் விவரம் பாருங்கள். ஒன்று ஒன்றா ஒரு பக்கத்துலேருந்து வந்துடும். இப்போ மொத்தமாக ஒரு பார்வையை பார்த்துருவோம். இதுதான் கன்றுகள் இருக்கிற இடம். கன்றுகள் முளைக்க வச்சிருக்குது. இதோடைய விவரம் முத ஒரு பார்வை, பசுமை தமிழிய நாற்றங்கால் ஒரு பார்வை பார்த்துருவோம். அதுக்கப்புறம் என்னென்ன கன்றுகள் இருக்குங்கிறதையும் ஒரு விரிவாக சொல்லிடலாம். அது எங்கெங்கே எடுத்தது, எப்படி எப்படியெல்லாம் அது வந்து முளைக்க வைக்கப்பட்டது, அதனுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வையை ஒரு விளக்கம் கொடுத்துருவோம். இது வந்து ஒவ்வொரு கன்றுகளுமே ஒரு வரலாறு சொல்லும். அதுதான் இந்த நாற்றாங்களுடைய ஒரு சிறப்பம்சமே சொல்லலாம். பாருங்களேன், இருக்கிற கன்றுகள் இதுதான். கன்றுகள், நாற்றாங்கல். இப்போ நம்ம ஒரு பக்கத்துலேருந்து வந்துடுவோம். ஒவ்வொரு கன்றுகளை பற்றியும் அதன் வரலாறுகளை பற்றியும் நம்ம தெளிவாக இதில் வந்து பதிய வைக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வடகிழக்கு மூலையிலேருந்து ஈசான மூலையிலேருந்து வந்துடுவோமே. இதுக்கு பேர் வந்து அந்தி மந்தாரை. இது வந்து 5 மணிக்கு பூக்கும், 5 மணி பூன்னு கூட சொல்லுவாங்க. இது மாங்கன்று. இந்த கன்று வந்து நம்ம எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தோம்னா, பக்கத்தில் ஒரு வீட்டில் அவங்க வச்சுருந்தாங்க. அதோடைய விதைகள் போட்டோம், கன்றுகள் வச்சோம். அப்போ இது வந்து உருவாக்கப்படுது. இது சாயந்தரத்துக்கு மேலே நல்லா பூக்கும், நல்லா மணக்கும். அதுக்கப்புறம் இது வந்து இலுப்பை கன்று. இந்த மரக்கன்று இதோடைய விதைகள் வந்து ஒரு 250 ஆண்டுகள் பழமையான ஒரு மரம். நக்கமங்கலம் என்ற இடத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்தோம். அதில் ஒரு 25 கொட்டைகள் முளைக்க போட்டதில் இப்போ 10, 15 வந்து நம்ம நிறையா பேருக்கு கொடுத்துட்டோம். நம்ம பிஞ்சையிலையும் முளைக்க வச்சுட்டோம். இப்போ ஒரு இருக்கிறது ஒரு 8 கன்று இதில் இருக்குன்னு வச்சுங்களேன். 1 2 3 4 5 6 7, இந்த அங்கே ஒன்று இருக்குது, 8. இது வந்து மிகவும் பழமையானது. இந்த கொட்டையை, இலுப்ப கொட்டை இருக்குல்ல, அதை வந்து நல்லா எண்ணெயாக்கி ஆண்டாள் கோயிலுக்கு தீபம் ஏற்றுவதாக சொன்னாங்க அந்த ஊர் மக்கள். அவ்வளவு பழமையான ஒரு சிறப்பு வாய்ந்த மரத்திலிருந்து எடுத்துகிட்டு வந்த கொட்டைகளிலிருந்து முளைக்க வைக்கப்பட்ட மரம் தான் இது இலுப்பை கன்று, இந்த கன்று. அதுக்கப்புறம் இது வந்து பூவரசு. இது பூவரசு கன்று. இது வந்து கன்று இருக்குது. அதுக்கப்புறம் இது பலாக்கன்று. இதோடைய சிறப்பு என்னென்னா, இது எல்லாமே நம்ம வந்து கொட்டையோட கொட்டை போட்டு முளைக்கப்பட்டது தான். இந்த பலாக்கன்று வந்து இது மேற்கு தொடர்ச்சி மலையில் நம்ம மேகமலை இடத்துல வந்து அங்கே நம்ம போனப்போ எடுத்துகிட்டு வந்து முளைக்கப்பட்டது. இங்கே ஒரு 3 இருக்குதா, இந்த இங்கே இருக்கு பாருங்க. எல்லாம் பொடி பழம், நல்லா பொடி பழமாக இருக்கும்.
இது மேகமலையிலேருந்து எடுத்தது. அதேமாரி இங்கேயும் ஒரு பலாக்கன்று இருக்குது. இந்த கன்று இது எல்லாமே மேகமலையிலேருந்து எடுத்து வந்த பலாக்கன்று. இது ஒரு 4-5 கன்று இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே வாங்க, ஒரே ஒரு பக்கத்துலேருந்து வந்துடுவோம். இது வந்து மந்தாரை மரம். இது சிவப்பு, இந்த ரோஸ் கலரில் பூக்கும் பார்த்தீங்களா? இது ஒரு இடத்துலேருந்து முளைக்க, அதுக்கு முளைக்க போட்டு விதை போட்டு முளைக்க வச்சது தான். இது கருவேப்பிலை. இதுவும் இந்த நம்ம அந்தி மந்தாரை விட அந்த விதை போட்டு முளைக்க வச்சதில் கண்ணா எடுத்து வச்சுருக்குது. இது வந்து கார மிளகாய், காந்தாரி மிளகாய், ரொம்ப காரமாக இருக்கும். அதோடைய செடி தான் அந்த அங்கே இருக்குது. இதோட மரம் இதுலேருந்து தான் எடுத்து முளைக்க வச்சது. மிகவும் காரமாக இருக்கும். இது வந்து மேலாக்க இருக்கும். எல்லாமே ரொம்ப காரமாக இருக்கும். குறைஞ்சது இப்போ ஒரு 1000 காயாவது காய்ச்சிருக்கும், வத்தல் காய்ச்சிருக்கும், நிறையா காய்ச்சது. அதுக்கப்புறம் இது பலாக்கன்று. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க பலாக்கன்று. இது என் தம்பி வீட்டில் ஒரு பலாமரம் இருக்குது. அந்த வீட்டிலேருந்து எடுத்து முளைக்க வச்ச கன்று. இது நம்ம அப்படியே பிஞ்சையில் இதை நம்ம முளைக்க வைக்கணும். அப்புறம் இது ஒரு அழகுக்கான ஒரு இது. இது இலையை வந்து நீங்கள் கிள்ளி போட்டிங்கனாலே இது வந்து முளைச்சிரும். இலையை இப்படி வெட்டி, இந்த இப்படி வெட்டி போட்டு இதை வந்து இங்கே இப்படி இந்த மாதிரி போட்டு அதை லேசாக மண் போட்டிங்கன்னா அது முளைச்சிரும். இப்போ இந்த மரம் இது வந்து ஒரு முக்கியமான மரம். பாருங்கள், இதுக்கு பேர் வந்து ஆச்சாமன்னு சொல்லுவாங்க. அதோட கன்று ஆச்சா மரம்னா இது என்னென்னா நாதஸ்வரம். இதோடைய கன்று இலை. இது வந்து என்னென்னா திருவில்லிபுத்தூரில் ஒரு 3 இடத்துகளில் இருக்குது. அதாவது இப்போ புதுசாக பேருந்து நிலையம் கட்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற இடத்துல அந்த சித்தாலமுத்தூர் போகிற வழியில் அந்த அந்த ஆற்று அந்த குளத்துக்கரையில் இருக்குது. அதுக்கப்புறம் மின்சார வாரியம் அந்த வளாகத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் மடவார் வளாகத்துக்கு பக்கத்தில் இருக்க அந்த சிவன் கோயில் பக்கத்தில் அந்த சாலை ஓரங்கள் இருக்குது. இது வந்து என்னென்னா ஆச்சா மரம். முன்னாடி என்னென்னா அந்த தொடர் வண்டிகளுக்கு வந்து தொடர் வண்டியில் அந்த என்னென்னா அந்த தொடர் வண்டிகளுக்கு வந்து தொடர் வண்டியில் அந்த தொடர் வண்டி பாதைகள் போடுறதுல அந்த கட்டைகள் போடுவாங்களா இடையில, தண்டவாளங்களுக்கு இடையில, அதுகளுக்கு இது ரொம்ப வலிமையான மரம். அதுக்கப்புறம் இது வந்து சிவப்பு கொய்யா, சின்ன கொய்யா, நம்ம நீளமாக இருக்கும் பார்த்தீங்களா? இது ஒரு இடத்துலேருந்து ஒரு அம்மா கொடுத்தாங்க, அதோடைய விதையை முளைக்க போட்டிருக்கேன். இது வந்து ராயல் பாம் என்று அழைக்கப்படுகிற அழகு பனை. இது நிறைய இடங்கள்ல நம்ம பெரிய பெரிய அலுவலகங்களில், நிர்வாக இதுகளில், பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில் போட்டிருப்பாங்க. இதுக்கு வந்து ராயல் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இது பிச்சிப்பூ இதோட இது. அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் இடையிடையே இருக்கிறது என்னென்னா வல்லாரைக்கீரை. வல்லாரைக்கீரை நம்ம வீட்டில் பயன்படுத்திக்கலாம், யாருக்கும் கேட்டவங்களுக்கு கொடுப்போம். இது வந்து வல்லாரைக்கீரை. அதுக்கப்புறம் இது பக்கத்தில் இருக்கா, இதுக்கு பேர் வந்து குமட்டிக்கீரை அப்படிம்பாங்க. இந்த குமட்டிக்கீரை வந்து இது நம்ம பொன்னாங்கண்ணி கீரை மாதிரி தான் இருக்கும். ஆனால் இலை வந்து இது கொஞ்சம் வித்தியாசமாக வட்டமாக இருக்கும் பாருங்கள். இதுவுமே நம்ம வந்து இதோடைய நறுக்கி அதோடைய கணுக்கள்லேருந்து வச்சு தலைக்க வச்சிடலாம். இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பாருங்கள், இது வந்து முந்திரி கொட்டை. இந்த முந்திரி கொட்டை வந்து இது வந்து ஒரு அம்மா அவங்க வந்து கொடுத்தது. அவங்க நாகர்கோயில்காரங்க. அவங்க அந்த கொடுத்த கொட்டையில் நம்ம வந்து முளைக்க வச்சு ஒரு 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 3 மணி நேரம் அந்த தண்ணியை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் மண்ணில் முளைக்க வச்சது. இப்போ இதில் ஒரு 7 கன்று முளைச்சிருக்குது. இப்போ ஒரு 3-4 கன்று அது முளைச்சி முண்டி வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ தான் போட்டது இது. இது ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு. இது நம்மகிட்ட ஒரு 11 கன்று இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாக்கு கொட்டை வந்து முளைக்க வச்சுருக்கிறேன். இனிமே தான் அது முளைக்கும். இது இந்த பலாக்கன்று நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மேகமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. இது மாங்கன்று. மாங்கன்று இதுவும் சின்ன மாங்காய் தான். இதுவும் அந்த அங்கே இதுலேருந்து வந்தது தான், கோயிலேருந்து எடுத்து வந்தது தான். அதுக்கப்புறம் பாருங்க, இது வந்து மகிழம்பூ கன்று, மகிழங்கன்று. மகிழம்பூ வந்து ரொம்ப அவ்வளவு மணக்கும். நெத்திச்சூடி மாதிரி அந்த காலத்தில் நம்ம சங்க இலக்கியங்களில் வச்சுருப்பாங்க. மகிழம்பூ கன்று இது ஒரு 10-14 கன்று இருக்குது. அடுத்து இது மாங்கன்று. இது வந்து மாங்கன்று என்னென்னா இது சின்ன கன்று தான், சின்ன பழம் தான். இதுவும் அங்கே சிலுவித்துரும் மேகமலையிலேருந்து எடுத்துருந்தது. இது வந்து பாருங்கள், இது வந்து மல்லிகைப்பூ. இது சென்ற ஆண்டு தேரோட்டத்தின் போது அங்கே இருந்து எடுத்து வந்தது, வச்சுருக்குது மல்லிகைப்பூ. இது கொஞ்சம் பூத்திருந்தது, இன்றைக்கி பூக்கல. இது வந்து இலுப்பை. இது எங்கேருந்து எடுத்ததுன்னா விருதுநகர் அந்த என்னது முதன்மை நம்ம மாவட்ட ஆட்சியர் வளாகத்திற்கு முன்னால் இருக்கிற ஒரு மெட்ரிக் ஸ்கூல், அது பழமையான நாடார் மேல்நிலை மெட்ரிக் பள்ளி. அங்கேருந்து இருந்து கொண்டு வந்த கொட்டைகள் வந்து முளைக்கப்பட்டது. இது அன்னைக்கு எங்களுக்கு கலந்தாய்வு நடந்தது, அன்னைக்கு இருந்து எடுத்து வந்தது. இதுவும் பலாக்கன்று தான். அதுக்கடுத்து இது வந்து விளாமரம். விளாமரம் அல்லது புல்லெழுத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப மணமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதோட பொடியை வந்து அந்த இலையை காய வச்சு பொடியாக்கி அது சீருக்கு கையில் கட்டுவாங்க. இது வந்து எங்கேருந்து கொண்டு வந்ததுன்னா விளாம் கொட்டை அந்த இதில் வந்து நம்ம கலெக்டரேட்லேருந்து அதில் பழத்தை வந்து அதில் உள்ள விதைகளை வந்து முளைக்க வச்சுருந்தது. இது வந்து வில்வ மரம். இது வில்வ மரம் வந்து பூலாங்குறிச்சியிலேருந்து அங்கே உரிமையான் குளம் அப்படின்னு இருக்குது. உரிமையான் காலை அந்த பக்கத்தில் இருக்க அந்த இடத்துல அந்த குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு பக்கத்தில் இருக்க ஒரு மரம், பழமையான மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த அந்த கொட்டைகள் முளைச்சது தான் இந்த வில்வ மரம். இது ஆவியா மரம். ஆவியா மரம் நீதிமன்றத்துக்கு பக்கத்தில் இருக்க கன்றுகள்லேருந்து முளைச்ச கன்று தான். இது மாங்கன்று. இது வந்து என்னென்னா சொரிமுத்தையனார் கோயிலேருந்து தம்பி வந்து அந்த கொட்டைகளை கொடுத்தாப்புல நாங்கள் முளைக்க வச்சுருக்கோம். 1 2 3, இந்த அங்கே 1 4, இது 1 5, மொத்தம் 5 கொட்டைகள் போட்டிருக்கு. அதுக்கடுத்து இது ஒரு மணமுள்ள ஒரு புல். இதுவும் அந்த மேற்குத்தொடர்ச்சி மலையிலேருந்து அந்த கோயில் குலதெய்வ கோயிலேருந்து எடுத்து வந்தது. இது வந்து பாலாமணி. பாலாமணிங்கிற ஒரு இது கொட்டை போட்டு முளைக்க வச்சது. இதுவும் வில்வ மரம் தான். இது வந்து மகிழம்பூ மரம். மகிழம்பூ நம்ம பக்கத்தில் ஒரு இடத்துல விதைகள் கிடைச்சிது, அதில் முளைக்க வச்சது தான். எல்லாம் நம்ம கொட்டை தான். அதுக்கப்புறம் இது சிக்குன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது வந்து என்னது, சப்போட்டா பழம். சப்போட்டா விதைகள் போட்டு நம்ம முளைக்கிறது. இது ஒரு 6 இருக்குது, 6 7 இருக்குது. 1 2 3 4 5 6, மொத்தம் 6. 2 இது வந்து வீட்டில் அங்கே முளைக்க வச்சாச்சு. இது வந்து சொர்க்க மரம். சொர்க்க மரம்னு சொல்லுவாங்க. இதுவும் கன்றுகள் முளைச்சிருந்தது, ஒரு இடத்துல கிடந்தது, அதை எடுத்து வந்து முளைக்க வச்சிருக்கு. இப்போ இதில் வந்து தேக்கு கொட்டைகள் போட்டிருந்தோம். தேக்கு வந்து முளைக்கலை. ஆனால் அதுக்கு பதிலாக அதுக்கு மேலே இப்போ வந்து கொடிக்காய் கொட்டைகள் போட்டிருக்கு. அது ஒன்று ஒன்று முளைச்சிருக்கு, இந்த மலைக்கு முளைச்சிருச்சு. இது வந்து ஒரு பூ, அழகு பசலி பூ தான். பசலி தான், நல்லா அழகாக காவி நிறத்தில் நல்லா பூத்திருக்கும். இது வந்து நம்ம பேரிச்சம்பழத்துக்கு உள்ளது. இது வந்து முக்கியமாக சொல்லணும். இது வந்து வெள்ளை நவாப்பழம், வெள்ளை நாவலுடைய கன்று. இது ஒரு ஐயா கொடுத்தாங்க, அவங்க முளைச்சதை எடுத்து கொடுத்தாங்க, அதை வச்சுருக்குது. இது எல்லாமே ராயல் ஃபார்ம் என்று அழைக்கப்படுகிற அழகு பனை. பாருங்க. இது வந்து சீனிக்கிழங்கு. சீனிக்கிழங்கு கொடி வந்து முளைக்க வச்சுருக்கோம். இது வந்து நாவல். நாவல் வந்து நாட்டு நாவல், சின்ன பொடி விதையாக இருந்துச்சு, அதை முளைக்க வச்சுருக்குறோம். நாட்டு நாவல் பாருங்கள். இது தென்னம்பிள்ளை. தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவோம். இந்த பிள்ளை வந்து இது நான் 2 நாள் தண்ணியில் நல்லா காஞ்ச அந்த தென்னை காயை வந்து தென்னங்கொட்டை செந்தங்காயை வந்து நல்லா ஊற வச்சு, தண்ணியில் ஊற வச்சு, அதுக்கடுத்து இதை பையில் வந்து இந்த மண் போட்டு மாற்றி போட்டிருக்கிறோம். தென்னம்பிள்ளை ரெண்டு, இது செவலனி மாதிரி இருக்குது. அதுக்கடுத்து இது வந்து இன்சுலின் செடி. இன்சுலின் சர்க்கரைக்கு வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு அம்மா ஒரு வீட்டிலேருந்து அவங்க கொடுத்தாங்க, அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். அவங்கள்ட்ட கேட்டு வாங்கிட்டு வந்தது. இது பலாக்கன்று. இது வந்து வத்திராருப்பு பக்கத்துலேருந்து ஒரு அம்மா அவங்க எங்கள் இருந்து கொடுத்ததில் முளைக்க வச்சு இந்த ரெண்டு கன்றும் கொண்டு வந்திருக்கு. அத்தி கோயில் சைடில் உள்ளது. இது பாருங்கள், இது இன்சுலின். அதுக்கப்புறம் இது பனங்கொட்டை. பனங்கொட்டை முளைக்க வச்சு பார்த்துருக்குது. இது அசோக மரம், அசோக மரக்கன்று. அதுக்கப்புறம் இது எல்லாமே சிறியானங்கை. சிறியானங்கை நல்லா தீராத காய்ச்சலுக்கும் மருந்து, விஷக்கடிக்கு நல்ல மருந்து. அதை மாதிரி கசப்பு சாப்பிட்லாம், உடம்புக்கு நோய் எதிர்ப்புக்கு நல்லது தான். இதுவும் அந்த சொர்க்க மரம் சொல்கிறது தான். இதுக்கடுத்து மாங்கன்று. இதுவும் இலுப்பை கன்று. இது இந்த பக்கத்தில் இருக்க தோப்புலேருந்து இருந்துங்கனக்குள்ளே எடுத்தது, எடுத்து முளைக்க வச்சிருந்தது. அப்புறம் இது வந்து மஞ்சள் மயிர்கொன்றை. மஞ்சள், அதாவது மயிர்கொன்றையில் கொன்றை முதல்ல மஞ்சள் மயிர்கொன்றை, மஞ்சள் மயிர்கொன்றை இதுவும் முளைக்க வச்சிருக்குது. முளைக்க வச்சு அதை பையில் மாற்றி எடுத்து வச்சிருக்கு. அதுக்கப்புறம் இது வந்து சிவப்பு அரளி, செவ்வரளி, செவ்வரளி செடி. இதெல்லாம் நிறையா நமக்கு இருக்குது. வல்லாரை, வல்லாரை வந்து வீட்டிலே நிறையா வச்சுருக்கோம். இதை வந்து தோசையில், பூரியில் நம்ம அதை பொடிசாக நறுக்கி அதை நம்ம போட்டு தோசையில் போட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் இது வந்து சீத்தாப்பழ கன்றுகள். நான் என்ன செய்வேன், இந்த குப்பைகள்லாம் வீட்டில் இருக்க கழிவுகள்லாம் என்ன செய்கிறது, ஒரு மொத்தமாக இது பண்ணி அடுத்து பிஞ்சையில் போய் போட்டுருது. அது வந்து நம்ம கருப்பு செங்கரும்பு. அடுத்து முக்கியமாக ஒன்றுன்னா இது வந்து பசலைக்கீரை. பசலைக்கீரை இது பருப்பு கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பு கீரையை வந்து கொஞ்சம் பருப்பு போட்டு சாப்பிட்டா கடைஞ்சால் அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுதாங்க என்னுடைய ஒரு சின்ன பசுமை தமிழ் நாற்றாங்களுடைய ஒரு இது. இதை வந்து நம்ம வயலுக்கு வந்து மாற்றணும். வயலில் வந்து அதை எண்ணி பண்ணி இந்த மழைக்கு முன்னால் அதை வச்சிடணும். பாருங்கள், இதுதான் என்னுடைய மொத்த இது தோற்றம். தெரியுதுங்களா? கன்றுகள் வந்து விரும்புகிறவங்க சொன்னால் அதை நம்ம வந்து கொடுக்கலாம். பெரும்பாலும் இது வந்து நம்ம வயலுக்காக நான் உருவாக்குனது. இது எல்லாமே கொட்டை போட்டு முளைக்க வச்சது தான். எதுவுமே இதில் ஒட்டு ரகம் கிடையாது. எல்லாமே நாடு தான். நம்மளுடைய சொந்த உழைப்பில் உருவாக்கப்பட்ட கன்றுகள், நாற்றங்கால்.
இது தேவை இருக்கிறவங்க இலுப்பக்கன்று, பலாக்கன்று, மாங்கன்று, முந்திரி கொட்டை, ராயல் பாம், அதேமாதிரி மகிழம்பூ கன்று, பூவரசு, அதேமாதிரி அஞ்சு மணி பூன்னு சொல்லுவோமே அந்தி மந்தாரை, விளாமரம், வில்வ மரம், நாவல் கன்று, இப்படி நம்மகிட்ட வந்து ஒரு 15 20 வகை 25 வகைகளுக்கு மேலே இருக்குது. பாருங்கள். இதை பிடித்திருந்தால் உங்களுக்கு விருப்பம் தெரிவிங்க, அதில் கருத்து பதிவிடுங்க. இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு வேணும்னாலும் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறதுக்கு அணியமாக இருக்கிறேன். அனைத்து பார்வையாளர்களுக்கும் மிக்க நன்றி.